கர்மா வாழ்க்கையில் இந்த கர்மாவை பற்றி உணர வேணும் அப்படின்னா ரொம்ப காலம் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கர்மாவின் அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கையே சித்தீகரிக்கப்படுகிறது. இந்த கர்மா மட்டும் நம்ம வாழ்க்கையில் சரியாக அமைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், கிரகங்களுடைய பார்வையாக இருக்கட்டும், இல்லை நேர காலங்களுடைய பார்வையாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய வாழ்க்கையோட சூழ்நிலைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே மாறும். இந்த கர்மாவின் அடிப்படையில் தான் மனிதனுடைய வாழ்க்கையில் இன்பம் துன்பம் ஏற்படுது. கர்மாக்கள் ரெண்டு விர ரெண்டு விதமான விகப்படும், ரெண்டு விதமான செயல்பாடுகளை உடையது. அதில் முதல் நன்மை கர்மா, நல்லது செய்யக்கூடிய கர்மா. இன்னொன்று தீய கர்மா. இந்த தீய கர்மாவின் வாழ்க்கையில் இந்த தீய கர்மா வரும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நிலை குலைந்து போயிடுவோம். நம்மளுடைய நண்பர்கள் துரோகியாக மாறுவாங்க, நம்மளுடைய உறவுகாரவங்களுக்கு நம்ம எதிரியாக மாற ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஆசைப்பட்டு பழகக்கூடிய அத்தனை நண்பர்களும் நம்மளை பார்க்குற பார்வையிலேயே நமக்கு எதிரியாக மாற ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கூட பழகினவங்க எல்லாருமே நம்ம விட்டு தூரமாக போயிடுவாங்க. எல்லாருமே இருந்து யாரும் இல்லாத ஒரு அனாதையான சூழ்நிலைகளை உருவாகும். இது எல்லாமே நம்மளுடைய தீய கர்மாவின் வினைப்பயன். இந்த கர்மாவிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், இறைவனை நாடினால் மட்டும்தான் இந்த கர்மாவிலிருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். இந்த கர்மாவிலிருந்து நான் முழுமையாக வெளியில போகணும், இந்த கர்மாவிலேருந்து நான் இருக்கக்கூடாது, இந்த கர்மா என் கர்மாவுடைய வினைப்பலன்கள் எனக்கு சேரக்கூடாது, இந்த கர்மாவிலிருந்து நான் பரிபூர்ணமாக விடுதலை ஆகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவனை வழிபடுறதை தவிர்த்து வேற வழியே கிடையாது. நீ எந்த பரிகாரங்கள் செய்தாலும், எந்த தோஷங்கள் கழித்தாலும், எத்தனை வித தானங்கள் பண்ணினாலும் உன்னுடைய கர்மாவிலேருந்து நீ தப்பிக்க முடியாது. ஆனால் உன்னுடைய கர்மாவை அறுத்து தூக்கி எறியக்கூடிய சக்தி இறைவனுக்கு மட்டும் உண்டு. இறைவனை இறுக்கி பிடிச்சுக்கோ, கடவுளை இறுக்கி பிடிச்சுக்கோ. நீ கடவுளுடைய பாதங்கள்ல உன்னை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரே மனப்பக்குவத்துல போய் நீ இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிட்டேன்னா உன்னுடைய கர்மாக்கள் அழிக்கப்படும், மாற்றங்கள் செய்யப்படும். அந்த கர்மாக்கள் தீய கர்மாவிலிருந்து நல்ல கர்மாக மாற்றங்கள் செய்யப்படும். இது எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய சக்தி, ஆற்றல், இது எல்லாமே இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. கடவுள் அப்படிங்கிறது வந்து எங்கும் எதிலும் நிறைந்த ஒரு தீர்க்கமான ஒரு ஒளி. அது இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இல்லை அப்படின்னு கிடையாது. இருட்டில் கூட இறைவன் வாழ்கின்றார், இருட்டிலையும் இறைவன் வாழ்கின்றார். இந்த காலங்களுக்கெல்லாம் அப்பாற்பெற்ற கோலங்களை நிகழ்த்தக்கூடியது இறைவன். அது தமிழ் தெரியாது, மலையாளம் தெரியாது, சம்ஸ்கிருதம் தெரியாது, கன்னடம் தெரியாது, உருது தெரியாது, வேற எந்த ஒரு மொழியும் தெரியாது இறைவனுக்கு. இறைவனுக்கு தெரிந்ததெல்லாம் ஒரே மொழி, உன்னுடைய மௌனம். அந்த மௌனம் அன்பா மனதார நீ வேண்டுகிற பத்தியா, நீ மனசுல வேண்டுற அந்த வேண்டுதல் இறைவனுடைய காதுக்கு ஒரு மொழியாக போய் சேரும். உன் வாயிலேருந்து வரக்கூடிய ஓசை தான் அது தமிழா, தெலுங்கா, கர்நாடகமா, உருதா, இப்படி மல பல வர பரிமாணங்களில் உன்னுடைய வாயிலேருந்து வர வார்த்தைகள் மட்டும்தான் மாறும். ஆனால் மனதிலிருந்து வரக்கூடிய எண்ணங்களும் எண்ணங்கள் பேசக்கூடிய ஒரு ஆற்றலும் அதற்கு ஒளி கிடையாது, அதற்கு மொழி கிடையாது. உன்னுடைய மனது போய் பேசும், உன்னுடைய மனது இறைவன்கிட்ட போய் பேசும். இறைவன்கிட்ட மனது என்ன மொழியில பேசுதோ அதை இறைவன் உணர்வார்.
உன்னுடைய மனது போய் நேராக கடவுள்கிட்ட போய், ஐயா எனக்கு நல்லது செய், என்னை நம்பி வந்திருக்கிறவங்களுக்கு நல்லது செய், உன்னை தேடி வந்திருக்கிறோம், என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை காட்டு அப்படின்னு சொல்லி உன்னுடைய மனது போய் இறைவன்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல பல மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய சக்தி இறைவனுக்கு உண்டு. அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய கர்மாவை மாற்றி நன்மை செய்வதற்கு இறைவன் மட்டும்தான் தகுதியான ஒரு ஆள். ஆயிரம் தானங்கள் நீ பண்ணாலும் கோதானம் பண்ணிக்கோ, பஸ்தானம் பண்ணிக்கோ, வஸ்திரதானம் பண்ணிக்கோ, அன்னதானம் பண்ணிக்கோ, எந்த தானம் பண்ணாலும் என்ன செய்யாது, உன்னுடைய கர்மாவிலேருந்து தப்பிக்க முடியாது. உனக்கு நேரம் சரியில்லைன்னா தப்பிச்சுக்கலாம், உனக்கு கிரகம் சரியில்லைன்னா தப்பிச்சுக்கலாம், உனக்கு தோஷங்கள் இருந்தால் தப்பிச்சுக்கலாம், எல்லாத்துலேருந்து தப்பிச்சு வந்துடலாம். ஆனால் கர்மா, நீ பண்ணிய கர்மாவிலேருந்து தப்பிக்க முடியாது. ஒன்று முற்பிறவியில் செய்த கர்மா இந்த ஜென்மத்தில் உன்னை பாதிக்கும், இல்லை இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய கர்மா உன்னை இப்போ பாதிக்கும். ஆனால் கர்மாவிலிருந்து நீ தப்பிக்கவே முடியாது. உனக்கு அதுக்கான தண்டனையை கொடுக்கறதுக்கு ஓடி வந்துக்கிட்டே இருக்கும். கர்மா என்பது ஆயிரம் கால் கொண்ட குதிரை, ஆயிரம் கால் உடையது குதிரை வந்து கர்மா. நம்ம தர்மங்கிறது வந்துட்டு நம்ம பண்ணுற பாவ புண்ணியங்கள்ங்கிறது கர்மாவில் வந்து ஒரு பாகம்தான். ஆயிரம் குதிரை, ஆயிரம் கால்கள் கொண்ட குதிரை எவ்வளோ வேகமாக வர முடியுமோ அவ்வளோ வேகமாக வரும். நம்மளை விட்டுட்டு போடாது. நம்ம எவ்வளோ தூரம் ஓடினாலும் நம்மளை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதிலிருந்து தப்பிக்கணும்னா லட்சம் பாதுகாப்பு, லட்சம் கைகளை உடைய பாதுகாப்பு இறைவன் என்ற பெரும் ஆற்றல். அந்த ஆயிரம் காலுடைய குதிரையில வரக்கூடிய அந்த கர்மாவை லட்சம் கைகள் கொண்ட இறைவன்கிட்ட போயிட்டா அழகா அப்படி தடுத்து நம்மளை கவர்ந்து பண்ணி கொடுத்துருவார். அதுதான் சூட்சமம், அதுதான் மறைப்பொருள். என்னோட நிறைய ஆன்மீகத்தில் உள்ளவங்க பலவும் கற்ற வித்தைகள் உள்ளவங்க இருக்காங்க, நிறைய படித்து தெரிஞ்சுக்கிட்டவங்க இருக்காங்க ஆன்மீகத்தில். ஆன்மீகம் என்பது படித்து தெரிந்துப்பதனால், எழுதுகோளால் எழுதுவதனால் உனக்கு தெரியும் என்றால் அது கிடையாது. அனுபவமே ஆன்மீகத்தில் முதல். நீ செய்யக்கூடிய பூஜையாக இருக்கட்டும், நீ செய்யக்கூடிய புனஸ்காரங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு காலத்தில் செய்து இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு அனுபவத்தில் இருந்து உருவாக்கம் பட்டது தான் இப்போ நடக்கக்கூடிய பூஜை, புனஸ்காரம், பழக்க வழக்கம் எல்லாமே. அந்த காலத்தில் திடீர் என்று அது எதுவுமே தோன்றலை. அதெல்லாம் வந்து வழி வழியாக வரல. அந்த காலத்தில் ஆதியில் எந்த ஏட்டிலையும் எழுதி வைக்கலை, எந்த ஒரு தகட்டிலையும் எழுதி வைக்கலை. இப்படி தான் பூஜை செய்யணும், இப்படி தான் சுவாமியை கும்பிடணும், இப்படி தான் வழிபாடம் செய்ய வேண்டும் என்று உன்னுடைய எண்ணத்தால் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் தன் எண்ணத்தால் வசப்படுத்தி அந்த எண்ணத்தை எழுத்தாக்கி எழுத்திலிருந்து நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த பாடத்தை படித்து தான் உன்னுடைய அறிவு வளர வேண்டும், ஆன்மா வளர வேண்டும் என்றாலும் அதை விட உன்னுடைய அனுபவத்தால் இறைவன்ட்ட நீ டைரக்டாக பேச ஆரம்பிச்சு உன்னுடைய மனசில் உட்காந்து யாராக இருந்தாலும் சரி கடவுள்கிட்ட தினசரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் நமக்கு கிடைக்கும். ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இறைவனுக்காக ஒதுக்க முடியும். இறைவனுக்காக ஒரு நல்ல விளக்கை ஏற்றி வச்சு நம்ம இறைவன்கிட்ட போய் உட்காந்து, கடவுளே எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது, இந்த பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு தீர வேண்டும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். முதல்ல கடவுள்கிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒப்படைக்கிறோமா, அதில் முதல் அஞ்சு நிமிஷம் நம்மளுடைய வேண்டுதல்.
ரெண்டாவது, நம்ம வச்ச வேண்டுதலில் எது பளிச்சிருக்கு எது பழிக்கலை அதை நேரடியாக கடவுள்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவோம். முத நாள் சொல்லு, ரெண்டாவது நாள் சொல்லு, மூணாவது நாள் சொல்லு, அஞ்சாவது நாள் சொல்லு, ஆறாவது நாள் சொல்லு. நீ சொல்ல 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 திரும்ப அங்கே இருக்கக்கூடிய கடவுள், நீ காளியை கும்பிட்டாலும் சரி, ஐயனாரை கும்பிட்டாலும் சரி, வீரனை கும்பிட்டாலும் சரி, மாரியம்மனை கும்பிட்டாலும் சரி, தன்னால் ஆட்டோமேட்டிக்காக அந்த சுவாமி உன்னிட்ட பேச ஆரம்பிச்சிடும். அந்த கடவுளை நீ உணர ஆரம்பிச்சாரா, அந்த கடவுளை உணர்ச்சியால் மட்டும்தான் பார்க்க முடியும். வெறும் உருவத்தால் பார்க்க முடியாது, இந்த கண்களால் பார்க்க முடியாது. இந்த கண்களால் எந்த ஒரு இறைவனையும் செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அற்புதங்களை செய்வதும் மாயங்கள் செய்வதும் சித்தர்களுடைய விளையாட்டு. அவங்க சித்து விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. அது அவங்களுடைய விளையாட்டுத்தனமாக தான் அவங்க பண்ணுறதை ஒழிய, அது எல்லாருமே அது வந்து இப்போது பணத்துக்காகவும் காசுக்காகவும் பொருளுக்காகவும் நிறைய வித்தைகள் எல்லாமே ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க நிறைய செஞ்சு காட்டுறாங்க. ஆனால் அது ஆன்மீகம் அல்ல. அந்த காலத்தில் சித்தர்கள் செஞ்சாங்க, இப்போ நானும் செய்கிறேன் அப்படின்னா, அந்த காலத்தில் சித்தர்கள் செய்தவர்கள் அவர்கள் விளையாட்டு விளையாடுவதற்காக செய்தது. அவங்களுடைய ஆனந்தம், அவர்களுடைய மகிழ்ச்சிக்காக, பிறரை மகிழ்ச்சி படுத்தணுங்கிற தன்னிலையில் மறந்து, அதாவது துன்பப்படக்கூடியவங்களை ஒரு மகிழ்ச்சி உண்டாக்கணுங்கிறதுக்காக அவங்க செய்யக்கூடிய ஒரு அற்புதம் அது. அந்த அற்புதமும் இப்போ நம்ம காசை வாங்கிட்டு நம்ம பண்ணக்கூடியது ஒன்றான்னு கேட்டால் கிடையாது. அப்போ அதை மகத்துவம் நம்ம செய்கிறது அற்பத்தனமான விஷயம். அதனால் கர்மாவின் விழுந்து எல்லாருக்குமே அது பொது. இந்த கர்மாங்கிறது வந்து யாராருக்கெல்லாம் பொது? தவறு செய்யக்கூடியவர்கள், தவறுக்கு துணை போகிறவங்க, அது மட்டும் இல்லாமல் இறைவனை அவதூறாக நினைக்கக்கூடியவர்கள். ஒரு ஆலயம் இருக்குன்னா அந்த ஆலயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, அது மந்திரம் பண்ணுற இடம், மாயம் பண்ணுற இடம், செய்வனை வைக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு பேசுகிறவங்களுக்கும், அதே மாதிரி ஒரு சுவாமியை கொச்சைப்படுத்தக்கூடியவர்களுக்கும் கர்மா விட்டுட்டு தேடாது. கடவுள்னு ஒரு கல்லை நட்டு வச்சுட்டாலும் அது கடவுள் கடவுள் தான். அந்த கடவுள் வந்து மந்திரத்துக்கு துணை போயிடாது, தந்திரத்துக்கு துணை போயிடாது, தாந்திரிகத்துக்கு துணை போயிடாது. அப்படியெல்லாம் அந்த தெய்வம் அதுக்கு போனாலும் அதுக்கு பின்னாடி ஒரு நியாயமான காரணம் இருக்கும். ஒன்று, உன் மீது உனக்கு ஒருத்தவங்க போய் ஒரு கோயிலில் உனக்கு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அது உடனே பழிச்சிடாது. உன் மீது தவறு இருக்க வேண்டும். உன் மீது தவறு இருந்தால் தான் அவங்க செய்யக்கூடிய செய்வனையாக இருக்கட்டும், இல்லை வேற இருக்கட்டும், கோயிலில் செய்யக்கூடியதை சொல்கிறேன். அப்புறம் மாந்திரிக மந்திரவாதிகள் மூலியமாக செய்கிறத நான் சொல்லலை. அது வந்துட்டு மாந்திரிக மந்திரவாதிகள் ஏவல் மூலியமாகவோ துர்சக்திகள் மூலியமாகவோ செய்கிறதுக்கு நான் சொல்லலை. இறைவன்கிட்ட போய் படி கட்டுறது, இறைவன்கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறது, மனு எழுதி கட்டுறது, அவருடைய பாதங்களில் போய் சரணாகதி அடையிறது, இந்த அழுகிறது, சூடம் கொளுத்தி வைக்கிறது, கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணுறது, இந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கு செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உன் மீது தவறு இருந்தால் மட்டும்தான் அந்த தெய்வம் தண்டிக்கும். தவறு இல்லை அப்படின்னா அந்த தெய்வம் உன்னை தண்டிக்காது. அப்போது ஐயோ அந்த கோயிலுக்கு போயிட்டாங்க, அந்த கோயிலுக்கு போய் எனக்கிட்ட முறையிட்டுட்டாங்க, எனக்கு பழிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு தவறு செய்திருக்க, அதனால தான் நான் அதை பயப்படுறேன். நான் எந்த தவறும் செய்யவில்லை, எல்லாத்தும் தெய்வம் தான் சொல்லி மனசார வேண்டி அந்த தெய்வத்திட்ட கையெடுத்து கும்பிட்டுட்ட அப்படின்னா அந்த தவறு என்ன செய்யாது, உன்னை பாதிக்கவே பாதிக்காது. அதனால உன்னுடைய வாழ்க்கையில நீ கர்மாவிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இறைவனை பிடித்துக்கொள், இறைவனை அவசொல் சொல்லாத, இறைவனால் தான் எல்லாம் நடக்குதுங்கிறத உணர ஆரம்பி. அந்த உணர்ச்சி தான் உன்னை மிகப்பெரிய மாற்றத்துக்கு ஏற்படுத்த இருக்கு. அதனால எல்லாருக்கும் இறைவனுடைய அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன்.